இயேசு கிறிஸ்து இந்த அடையாளத்தை குறித்து என்ன கூறினார்? யோனாவின் அடையாளத்தை தவிர வேறே அடையாளம் காண்பிக்கப்படாது என்று அவர்களுக்கு சொன்னார். யோனா மூன்று பகல்கள் மூன்று இரவுகள் திமிங்கலத்தின் வயிற்றுக்குள் இருந்ததைப் போல இந்த மனுஷகுமாரனும் மூன்று பகல்கள் மூன்று இரவுகள் பூமியின் இருதயத்தில் இருப்பார் என்றார். இப்போது நான் ஒரு கேள்வி கேட்க விரும்புகிறேன். யோனாவை கடலில் தூக்கி வீசும் போது அவர் உயிரோடு இருந்தாரா இல்லையா? இதை சுலபமாகவே கேட்கிறேன். யோனா தன் விருப்பத்தோடு முன்வந்து நானேதான் குற்றவாளி, நானே பொறுப்பாளி, ஆகவே என்னை கடலில் வீசுங்கள் என்றார். அவர் மறுத்திருந்தால் அவர் காலை உடைக்க வேண்டி வந்திருக்கும், அவரது கழுத்தை திருகி இருக்கலாம், கைகளை உடைத்திருக்கலாம். அவர் தன்னிச்சையாக வந்ததால் அப்படி செய்ய வேண்டிய அவசியம் ஏற்படவில்லை. அவரை தூக்கி போட்டார்கள். நான் கேட்கும் கேள்வி, யோனாவை தூக்கி போட்ட பொழுது அவர் உயிரோடு இருந்தாரா இறந்திருந்தாரா? உயிரோடு இருந்தார். மீன் வந்து அவரை விழுங்கிய போது உயிரோடு இருந்தாரா இறந்திருந்தாரா? உயிரோடு இருந்தார். திமிங்கிலத்தின் வயிற்றிலிருந்து இறைவனை தொழுது கொண்டார். இறந்த பின்பு பிரார்த்தனை செய்ய முடியுமா? உயிரோடு இருந்தாரா இல்லையா? இருந்தார். திமிங்கிலத்தின் வயிற்றில் மூன்று இரவுகளும் பகல்களும் கடலை சுற்றி வந்தார். உயிரோடு இருந்தாரா இல்லையா? இருந்தார். அந்த மீன் அவரை கடற்கரையில் கக்கியது. அப்போது உயிரோடு இருந்தாரா இல்லையா? உயிரோடு இருந்தார். உயிரோடு இருந்தார், இருந்தார், இருந்தார். ஆக்ரோஷமான கடலில் ஒரு மனிதனை தூக்கி போட்டால் அவன் இறக்க வேண்டும். அவன் இறந்தால் அது அற்புதம் அல்ல. அவன் உயிரோடு இருந்தால் அது அற்புதம். மீன் வந்து விழுங்கிவிட்டால் இறக்க வேண்டும். ஆனால் இறக்கவில்லை. அது ஒரு அற்புதம். மூன்று பகல்களும் மூன்று இரவும் வெப்பத்தில் மூச்சுவிட முடியாமல் திமிங்கலத்தின் வயிற்றில் இருந்தால் இறந்திருக்க வேண்டும். ஆனால் இறக்கவில்லை. அது ஒரு அற்புதம். அது ஒரு அற்புதம், அற்புதத்திலும் அற்புதம். இது உண்மையில் அற்புதத்திற்கும் மேலான அற்புதம். அவருக்கு சாந்தி உண்டாகட்டும் கூறினார். மூன்று பகல்களும் இரவுகளும் யோனா இருந்தது போல மனுஷகுமாரனும் மூன்று பகல்களும் மூன்று இரவுகளும் இருப்பான் என்றார். திமிங்கிலத்தின் வயிற்றில் யோனா மூன்று பகல்களும் இரவுகளும் இருந்தது போல மனுஷகுமாரனும் மூன்று பகல்களும் இரவுகளும் பூமியின் இருதயத்தில் இருப்பார் என்றார். யோனா உயிரோடு இருந்தார். எனது கிறிஸ்தவ சகோதரரிடம் இந்த கேள்வியை கேட்கும் பொழுது, அவர்கள் எல்லாரும் சகோதரர்கள் தான், அப்படித்தான் நினைக்கிறோம், அதுதான் உண்மை. அவர்களை பார்த்து நான் கேட்கும் பொழுது, உங்களை பொறுத்தவரையில் இயேசு கிறிஸ்து கல்லறையில் எப்படி இருந்தார் என்று கேட்கும் பொழுது அனைவருமே அவர் இறந்த நிலையில் இருந்தார் என்று சொல்கிறார்கள். நான் இன்னொரு கேள்வி கேட்கிறேன். யோனா உயிரோடு இருந்தார், இயேசு அவர் மீது சாந்தி உண்டாகட்டும் இறந்திருந்தார். இயேசு அவர் மீது சாந்தி உண்டாகட்டும் யோனாவை ஒத்திருந்தாரா இல்லையா? அவரை போல இருந்தாரா இல்லையா? இல்லை. ஆகவே இயேசு அவர் மீது சாந்தி உண்டாகட்டும் தீர்க்க தரிசனத்தை நிறைவேற்றவில்லை. தனது எல்லா முட்டைகளையும் ஒரே கூடையில் வைத்து யோனாவின் அடையாளம் அன்றி வேறு ஒரு அடையாளத்தை தரமாட்டேன் என்று கூறினார். ஆனால் இங்கு அந்த தீர்க்க தரிசனம் நிறைவேற்றப்படவில்லை. தீர்க்க தரிசனம் நிறைவேற்றப்பட வேண்டுமானால் அவர் உயிரோடு இருக்க வேண்டும். நான் என் சொற்பொழிவின் ஆரம்பத்தில் நிரூபித்ததை போல அவர் உயிரோடு இருந்தார். இல்லை என்றால் இயேசு கிறிஸ்து அவருக்கு சாந்தி உண்டாகட்டும் பொய்யனாக இருப்பார். நவுத் பில்லா, அதை ஏற்றுக்கொள்ள இயலாது. அவரை மதிக்கின்றோம், புனிதராக கருதுகின்றோம். அவர் தனது தீர்க்க தரிசனத்தை நிறைவேற்ற வேண்டுமேயானால் அவர் உயிரோடு இருக்க வேண்டும். என் சொற்பொழிவின் ஆரம்பத்தில் நான் நிரூபித்ததைப் போல அவர் உயிரோடு தான் இருந்தார்.
கூறியது போல ஒருவர் சிலுவை பலி ஆக வேண்டும் என்றால் அவர் சிலுவையிலே மரணம் அடைந்திருக்க வேண்டும். அவர் சிலுவையில் சாகவில்லை என்றால் அவர் பலியாகவில்லை என்ற அர்த்தம். சில நபர்கள் கூறுவார்கள், அற்புதத்தின் முக்கியமான அம்சம் இறந்தாரா உயிரோடு இருந்தாரா என்பதல்ல, அது காலம் சம்பந்தமானது என்பார்கள். அதாவது மூன்று இரவுகளும் மூன்று பகல்களும் யோனா திமிங்கலத்தின் வயிற்றில் இருந்ததைப் போல மனுஷகுமாரனும் மூன்று பகல்களும் மூன்று இரவுகளும் இருப்பார். மூன்று என்பது நான்கு முறை வருகிறது. பிரதான முக்கியமான அழுத்தம் மூன்று மூன்று மூன்று. இறந்தாரா இல்லையா என்பது அல்ல. இந்த மூன்றிற்கு என்ன முக்கியத்துவம்? டெல்லிக்கு செல்ல மூன்று இரவுகளும் பகல்களும் ஆனது என்று நான் சொன்னால் அதில் என்ன அற்புதம்? மூன்றில் என்ன அற்புதம் உள்ளது? மூன்று நாட்களோ மூன்று வாரங்களோ அதில் அற்புதம் இல்லை. ஆனால் அவர்கள் இது காலம் சம்பந்தமானது என்பார்கள். காலம்தான் இதில் முக்கியம் என்று சில கிறிஸ்தவர்கள் சொல்வதைப் போல இயேசு கிறிஸ்து அவருக்கு சாந்தி உண்டாகட்டும், கால வரையறையை நிறைவேற்றினாரா என்று பார்ப்போம். நான் முன்பே கூறியது போல கிறிஸ்தவர்களை பார்த்து நாம் ஒரு கேள்வி கேட்டால், அதாவது இயேசு கிறிஸ்து எப்பொழுது சிலுவையில் அறையப்பட்டார் என்ற கேள்வி, அதற்கு கிறிஸ்தவர்கள் புனித வெள்ளி அன்றுதான் என்பார்கள். அந்த வெள்ளிக்கிழமையில் அப்படி என்ன புனிதம் இருக்கிறது என்று நாம் கேட்டால், அன்றுதான் இயேசு நம் பாவங்களுக்காக சிலுவையில் மரித்தார் என்பார்கள். ஆகவே அது புனித வெள்ளியாகிவிட்டது. நீங்கள் படித்து பார்த்தால் வழக்கு அவசரமாக நடத்தப்பட்டது. அவசரமாக அவரை சிலுவையில் ஏற்ற வேண்டும் என்று எண்ணினார்கள். அவசரமாக அவரை இறக்க வேண்டும் என்று எண்ணினார்கள். பாஸ்டர் கூறியது போல யாராலும் முழு இரவும் சிலுவையில் தொங்கிக் கொண்டிருக்க முடியாது. இது குறித்த மேற்கோளை அவர் கூறவில்லை. உபாகமம் அதிகாரம் இருபத்தி ஒன்று வசனம் இருபத்தி மூன்று, அந்த பூமி சபிக்கப்படும். ஆகவே இறக்க அவசரப்பட்டார்கள். பின்பு அடக்குவதற்கு குளிப்பாட்டினார்கள். அப்பொழுது இரவும் நெருங்கிவிட்டது. இரவு நெருங்கும் நேரத்தில் தான் அவரை கல்லறைக்குள் வைத்தார்கள். மேலும் யோவான் சுவிசேஷம் அதிகாரம் இருபது வசனம் ஒன்றில், வாரத்தின் முதல் நாள் ஞாயிற்றுக்கிழமை காலை மகதலீனா மரியாள் கல்லறை காலியாக இருப்பதை கண்டார். ஒருவேளை வெள்ளிக்கிழமை இரவு இயேசு கிறிஸ்து இருந்திருக்கலாம். ஒருவேளை என்று நான் கூற காரணம் என்ன? இயேசு எப்போது கல்லறையை விட்டு வெளியேறினார் என்று வேதாகமம் கூறவில்லை. வெள்ளிக்கிழமை நள்ளிரவு வெளியேறி இருக்கலாம், சனிக்கிழமை காலையாக இருக்கலாம், தெரியவில்லை. ஒருவேளை அவர் ஞாயிற்றுக்கிழமை அதிகாலை வெளியேறி இருக்கலாம் என்பதை நான் ஏற்றுக்கொள்கிறேன். ஆகவே வெள்ளிக்கிழமை இரவு அவர் கல்லறையில் இருந்தார் என்று கூறுகிறார்கள். அவர் சனிக்கிழமை பகல் நேரத்தில் இருந்திருக்கிறார் என்றும் கூறப்படுகிறது. சனிக்கிழமை இரவும் கல்லறையில் இருந்திருக்கிறார் என்றும் கூறப்படுகிறது. ஞாயிற்றுக்கிழமை காலை கல்லறையில் இல்லை. இரண்டு இரவுகளும் ஒரு பகலும் இருந்திருக்கிறார். ஆனால் அடையாளம் மூன்று இரவுகளும் மூன்று பகல்களும் என்கிறது. மூன்று பகல்களும் மூன்று இரவுகளும். எப்படி யோனா திமிங்கிலத்தின் வயிற்றில் இருந்தாரோ அதே போல் மனுஷகுமாரனும் பூமியின் இருதயத்தில் இருந்திருக்க வேண்டும். மூன்று பகல் மூன்று இரவுகள். ஆனால் இயேசு அவருக்கு சாந்தி உண்டாகட்டும் வெறும் ஒரு பகல் மற்றும் இரண்டு இரவுகள் இருந்தார். மூன்று இரவுகளும் மூன்று பகல்களும் ஒரு பகல் இரண்டு இரவுகளுக்கு சமமாக முடியுமா? ஆக முடியுமா? கூறுங்கள். முடியாது. ஆகவே அவர்கள் கூறும் காலம் சம்பந்தமான விஷயமும் நிறைவேற்றப்படவில்லை.
உண்மை என்னவென்றால் இயேசு அவருக்கு சாந்தி உண்டாகட்டும் உயிரோடு இருந்தார். சிலுவை பலி அடைய சிலுவையில் ஒருவர் மரணம் அடைந்திருக்க வேண்டும். பாஸ்டருடைய மறுப்புரையை சுலபமாக்க நான் அவருக்கு இயேசு சிலுவையில் அறையப்படவில்லை என்று முக்கியமான குறிப்புகளை அவருக்கு பட்டியலிட்டு தருகிறேன். அவர் மீண்டெழவும் இல்லை, ஏனென்றால் அவர் உயிரோடு இருந்தார். சிலுவையில் மரணிக்கவில்லை, ஆகவே மீண்டெழவும் இல்லை. அவரை சிலுவையில் இட்டு அவசரமாக கீழே இறக்கினார்கள். வெறும் மூன்று மணி நேரத்திற்குள். அதற்குள் ஒருவர் இறப்பது கடினம். ஆகவே இயேசு கிறிஸ்து உயிரோடு தான் இருந்தார். அவரை கீழே இறக்கும் போது அவரோடு சிலுவையில் இடப்பட்ட இரண்டு பேர் உயிரோடு இருந்தார்கள். ஆகவே இயேசுவும் உயிரோடு தான் இருந்தார். இது இரண்டாவது குறிப்பு. மூன்றாவது குறிப்பு, அவரது கால்கள் உடைக்கப்படவில்லை. இறந்த ஒருவருக்கு ஊனமான கால்களால் என்ன ஆகப் போகிறது? இது அவர் உயிரோடு இருந்தார் என்று நிரூபிக்கிறது. நான்காவது குறிப்பு, கற்கள் அகற்றப்பட்டு போர்த்தி இருந்த துணி